அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து தன்பாவ விளைவுனா என்ன, பிறபாவ விளைவுகள்னால் என்ன நம்ம பார்க்க போகிறோம். தன்பாவ விளைவுகள்னால் என்ன அப்படின்னா, ஒரு பிளானட் சில பாவ முனைகளுக்கு ஒன்று ஒன்று அல்லது பல பா ஆறு பாவமுனைகள் கூட வரலாம், அதிகபட்சமாக எத்தனை பாவமுனைகளுக்கு வேணாலும் வரலாம். அப்படி அந்த பாவங்களை இயக்கும். இயக்குது அப்படின்னு அர்த்தம் அந்த பாவங்கள் வழியாக என்ன கிடைக்குது, அந்த பாவ வேலையை செய்வதன் மூலமாக என்ன கிடைக்குது அப்படிங்கிறது தான் தன்பாவ விளைவு. ஒரு பிளானட் தான் என்னென்ன பாவ முனைகளுக்கு சப்லாடாக வந்திருக்குதோ அல்லது சப் சப்லாடாக வந்திருக்குதோ அல்லது ஸ்டாலாடாக வந்திருக்குதோ அந்த பாவங்கள் வழியாக என்ன கிடைக்குது அப்படின்னா, அது எப்படி விளைவுகளை எப்படி தெரிஞ்சுக்குவோம் நம்ம? அந்த பிளானட் அது நின்ற நட்சத்திரம் என்ன, அதிலும் பர்டிகுலராக அந்த நட்சத்திரத்தினுடைய நின்ற நட்சத்திரத்துலையும் பர்டிகுலராக எந்த பகுதியில் உப நட்சத்திர உப பிரிவில் உப நட்சத்திரத்தில் நிற்குதுன்னு பார்த்து நின்ற நட்சத்திரம் நின்ற உப நட்சத்திரம் வழியாக விளைவுகள் என்ன கிடைக்குது, விளைவுகள் என்ன பாவங்களாக இருக்குதுன்னு பார்த்து அதுதான் ரிசல்ட்டு. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, இப்போ வந்து செவ்வாய் இருக்குது, அது நாலாம் பாவத்துக்கு உப நட்சத்திரமாக வந்திருக்குது. நாலாம் பாவங்கிறது என்ன? வீடு வண்டி வாகனங்கள். செவ்வாய் பிளானட் நான் வீடு வண்டி வாகனங்கள் அப்படிங்கிற இந்த நாலாம் பாவத்தை இயக்குகிறது. அதனுடைய தசாபுத்தி காலங்கள் வருது. இப்போ இயக்குது, இயக்குதுன்னா நாலாம் பாவத்தை இயக்குது. இப்போ வீடு மூலமாக வண்டி மூலமாக ஏதாவது கிடைக்குமா இல்லை வாங்க முடியுமா அப்படின்னு எப்படி தெரியும்? அந்த செவ்வாய் நாலாம் பாவம் நின்ற நட்சத்திரம் வேறு பிளானட் இருக்கும், நின்ற உபநட்சத்திரம் வேறு பிளானட் இருக்கும். அப்போ ஒரு தொடர்பு ஒன்று கிடைக்கும், வேறு பாவங்களை தொடர்பு கொள்ளும். நாலாம் பாவத்தையே தொடர்பு கொள்ளுதுன்னா செவ்வாய் தான் ஸ்டார் சொந்த ஸ்டாரில் நிற்கணும், அப்போ நாலாம் பாவத்தையே தொடர்பு கொள்ளணும். அப்படி இல்லை வேறு பிளானட்டை தொடர்பு கொள்ளுதுன்னா அந்த பிளானட் கையில் என்ன பாவம் இருக்குதோ அதுதான் தொடர்பு கொள்ளும். சப்போஸ் மூணு பதினொன்றுன்னு வருது, அப்போ நாலாம் பாவத்துக்கு எட்டு பன்னிரெண்டாவது பாவத்தை, நாலாம் பாவத்துக்கு எட்டு பன்னிரெண்டாவது பாவம், ஆனால் ஜாதகருக்கு நல்ல பாவம், ஆனால் வீடு வண்டி வாகனங்களில் சிறப்பான ஒரு விஷயம் இல்லை, நிறைய அவங்களுக்கு வந்து செலவாகுது, செலவாகும், இல்லை வாங்கவே முடியாமல் போகும், இல்லை வீடு வாங்குற அளவுக்கு காசு சேராது அப்படின்னு அர்த்தம். இல்லை இந்த செவ்வாய் நாலாம் பாவத்தை கையில் வச்சுக்கிட்டு தசாபுத்தி காலங்கள் இயக்குது, அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக எட்டு பன்னிரெண்டு தொடர்பு கொண்டிருக்குதுன்னா ஆக்சிடென்ட் ஆகும், வாகன விக விபத்துகளாகும், வீடு வந்து ஏதாவது ஒரு ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகளால் ஒரு எர்த்குவைக் மாதிரி நேர நேரத்தில் அது சமயங்களில் அந்த டைமில் இடிஞ்சு கூட போயிடும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அது வந்து மாட்டிக்கும், எங்கேயாவது மாட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். அப்போ நாலாம் பாவத்தை அது அந்த செயல்படுத்துது. எப்படி ஏதாவது வழி நல்லதாகவும் செயல்படுத்தலாம், கெட்டதாகவும் செயல்படுத்தலாம். விளைவுகள் என்ன தொடர்பு கொண்ட பாவங்களோ அதான் கிடைக்கும். இப்போ இப்போ வேறு பாவங்களை தொடர்பு கொள்ளுது, அப்போ தன் பாவத்தின் வழியாக வேற பாவங்களை தொடர்பு கொண்டு அதுதான் தன்பாவ விளைவாக அது கொடுக்குது. தன் பாவம் மூலமாக கிடைக்கக்கூடிய ரிசல்ட் நல்லது ஆர் கெட்டது இது கிடைக்க போகுது. அது வேறு பாவங்கள் ரிசல்ட்டாக கிடைக்கிறதுனால எட்டு பன்னிரெண்டுங்கிறது வேறு பாவம் தானே, மூணு பதினொன்றுங்கிறது வேறு பாவம் தானே, அது ரிசல்ட்டாக கிடைக்குது. இப்போ அப்போ தான் கையில் இருக்கிற நாலாம் பாவத்தை எப்படி செயல்படுத்தும் இந்த செவ்வாய்? அப்போ அது பிற பாவங்கள் வழியாக செயல்படுத்தும். பிற பாவங்களுக்கு வேறு பிளானட் சப்லாடாக வந்திருக்கும்.
அப்போது இப்போ உதாரணமாக சுக்கிரன் செவ்வாயோடைய ஸ்டாரில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ செ சு சுக்கிரன் வந்து ஒரு ஆறாம் பாவத்துக்கு சப்ளாடாக வந்திருக்குது. அது நின்ற நட்சத்திரமாக நாலாம் பாவங்கிற செவ்வாய் தொடர்பு கொள்ளுது. அல்லது எட்டாம் பாவத்துக்கு சுக்கிரன் சப்ளாடாக வந்திருக்கு, நின்ற நட்சத்திரமாக செவ்வாய் தொடர்பு கொள்ளுதுன்னா அந்த தசாபுத்தி காலங்களில் இப்போ ஆறாம் பாவம் அப்படின்னா அந்த டைமில் ஏதாவது ஒரு ஒரு வேலை நிமித்தம் வேலை காரணமாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த தசாபுத்தி காலங்களில் செவ்வாய் நாலாம் பாவத்தை பிற பாவங்கள் வழியாக இயங்கி ஒரு வீடை கொடுக்கும், வாகனத்தை கொடுக்கும். எட்டாம் பாவத்துக்கு சுக்கிரன் சப்ளாடா வந்து நின்ற நட்சத்திரம் நாலாம் பாவம் போது எதிர்பாராத விதமாக சுக்கிரனுடைய தசாபுத்தி காலங்களில் எதிர்பாராத விதமாக ஒரு வீடு அமையும், வாகனம் அமையும். அப்போது இந்த செவ்வாய் வேற ஒரு பாவம் எட்டாம் பாவத்தின் வழியாகவோ வேற ஒரு பாவம் ஆறாம் பாவத்தின் வழியாகவோ வேற ஒரு பிளானட் மூலமாக அது இயக்கிக்குது. அதுதான் பிற பாவ விளைவுகள்னு சொல்கிறோம். இப்போ இதை நம்ம இன்னும் எக்ஸாம்பிளோட விளக்கணும்னா நமக்கு இன்னும் நல்லா புரியும். இப்போ பாருங்கள், இந்த ஜாதகத்தில் இந்த பன்னிரெண்டு பாவங்களில் ஒன்றாம் பாவம் புதன் ஒன்று மூணு ஏழு ஒம்பது, அது நின்ற நட்சத்திரம் சனி ஒன்று நாலு ஏழு பத்து, நின்ற உபநட்சத்திரம் எகெயின் புதன் ஒன்று மூணு ஏழு ஒம்பது. இப்போ இதில் என்ன விஷயம்னா, நட்சத்திரம் சனி ஒன்று நாலு ஏழு பத்து வச்சுருக்குது, அதுக்கு எதிரான பாவங்களை புதன் வச்சுருக்குது. அதாவது நாலு பத்துக்கு எதிரான பாவங்கள் என்னது? மூணு ஒம்பது. அப்போது ஒன்று மூணு ஏழு ஒம்போதுங்கிற புதனும் புதனையே தொடர்பு கொண்டு இன்னும் வலிமையாக இயங்குது. இங்கே தொடர்புகள் ஃபுல்லாக தன்பாவம் என்னவோ அதே தான் வருது. அப்போ தன்பாவ விளைவு என்ன அப்படின்னா, தன்னோட பாவத்தை தானே இயக்கக்கூடிய, தன்னோட பாவத்தையும் வலிமையாக செயல்படுத்தக்கூடிய தான் சொந்த ஸ்டார் அல்லது சப்ல இருக்கும்போது அதே பாவங்கள் கிடைக்குது. அப்போ தன்பாவ விளைவும் அதே பாவம் தான், இங்கே பிரச்சனை இல்லை. அதுக்கு கீழே பாருங்கள், ரெண்டாவது பாவத்தை பாருங்கள். ராகு இங்கே ரெண்டாவது நாலாவது எட்டாவது பத்தாவது பாவங்களுக்கு உப நட்சத்திரமாக வந்திருக்கு. இப்போ அது நின்ற நட்சத்திரம் பாருங்கள், இந்த ரெண்டு நாலு எட்டு பத்து இல்லை, அஞ்சாம் பாவம். அப்போது தன் ராகு ரெண்டாம் பாவம் பொருளாதாரம், நாலாம் பாவம் வீடு வண்டி வாகனங்கள், எட்டாம் பாவம் எதிர்பாராத விஷயங்கள், பத்தாம் பாவங்கிற ஒரு அந்தஸ்து அல்லது வந்து ஒரு புற வாழ்க்கை, இந்த மாதிரி தொழில் நிமித்தமாக தொடர்பு கொண்ட பாவங்கள் அஞ் தொடர்பு கொண்ட நட்சத்திரம் வந்து அஞ்சு தான். உபநட்சத்திரம் திருப்பியும் ஒன்று மூணு ஏழு ஒம்பது. அப்போது ரெண்டு நாலு எட்டு பத்துக்கு எதிரான பாவங்களை தான் தொடர்பு கொள்ளுது. ஒன்று மூணு ஏழு ஒம்போதுங்கிற பாவங்களை தான் தொடர்பு கொள்ளுது இங்கே. ஸோ இந்த ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது தன்பாவ விளைவு என்ன? தன்பாவத்துக்கு எதிரான பாவங்களை தொடர்பு கொண்டு அந்த ரெண்டு நாலு எட்டு பத்து கிடைக்கல, அதுக்கு எதிரான பாவங்களை தொடர்பு கொள்கிறது. அப்போ ராகு தான் கையில் இரட்டைப்படை பாவங்கள்ங்கிற பொருளாதார தொடர்பான பாவங்களை வச்சிருக்குது. ரெண்டாம் பாவம், நாலாம் பாவம், எட்டாம் பாவம், பத்தாம் பாவம். இந்த பாவங்களை செயல்படுத்தினாதான் வீடு வண்டி வாகனங்கள் அமையும், ஒரு பொருளாதாரம் கிடைக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தன்பாவ விளைவில் அதுக்கு பொருளாதாரமே கிடைக்கல. ராகு தன் கையில் வைத்திருக்கிற பாவங்களை இயக்கினாலும் அதன் மூலமாக எந்த பொருளாதார வரவும் இல்லை. அப்படின்னா இந்த ரெண்டு நாலு எட்டு பத்து பாவங்கள் செயல்படாதா அப்படின்னா வேற எந்த பாவங்கள் வேற எந்த பிளானட் இந்த நட்சத்திரத்தினுடைய சாரத்தில் இருக்குதுன்னு பார்க்கணும்.
இந்த ஜாதகத்தில் பாருங்கள், செவ்வாய் ராகுவினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது, சுக்கிரன் ராகுவினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது, சனி ராகுவினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்குது, சூரியன் ராகுவினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்குது. அப்போது நான்கு பிளானட்ஸ் தான் கையில் இருக்கிற பாவங்கள் வழியாக ராகுவை தொடர்பு கொள்றதுனால பிற பாவங்கள் வழியாக ராகு அதிகபட்சமாக, ஏன்னா இருக்கிற ஒன்பது பிளானட்டில் நான்கு பிளானட் ராகுவினுடைய தொடர்புகளில் வரதுனால பிற பாவங்கள் வழியாக இந்த ராகு கையில் இருக்கிற பாவங்களை செயல்படுத்துவார்கள். சூரியன் பதினொன்றாம் பாவத்தின் மூலமாக சங்கம், குழு, கூட்டம் மூலமாக ராகுவை செயல்படுத்துகிறார். ரெண்டு நாலு எட்டு பத்து அந்த பாவங்கள், அந்த பொருளாதாரம் கிடைச்சிரும். செவ்வாயும் செவ்வாய் வந்து ஒரு வீடு இடத்துக்கு அதிபதி, அவரே வந்து ராகுவோட சாரில் இருக்கிறதுனால வீடு வண்டி வீடு வாகனங்களும் அமையும். அதே மாதிரி சுக்கிரன் ஐந்தாம் பாவம், ஸோ கலைத்துறை மூலமாக அவருக்கு வந்து ராகுவை தொடர்பு கொள்ளும் போது ரெண்டு நாலு எட்டு பத்து கிடச்சிரும். அதே மாதிரி சனி, ஸோ சனியினுடைய தசாபுதி காலங்களில் ராகுவை இயக்கி ரெண்டு நாலு எட்டு பத்தாக கிடைக்கும். இது வந்து பிறபாவங்கள் மூலமாக இந்த பாவம் நமக்கு வந்து ரிசல்ட்டாக கிடைக்குது. அப்போது ராகு தன்பாவ விளைவாக அதுக்கு எதிரான பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தாலும் தன்னோட பாவங்களை வந்து பிற பாவங்கள் வழியாக இயக்கிக் கொள்கிறது. தன்பாவ விளைவுன்னா ராகு தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது தான். பிறபாவ விளைவுகள்ங்கிறது சூரியன், செவ்வாய், சுக்கிரன், சனி இந்த நான்கு பிளானட்டும் ராகுவினுடைய நட்சத்திரத்திலோ ராகுவினுடைய உபநட்சத்திரத்திலோ இருந்து அந்த பாவங்களை பலன்களாக, அதாவது பொருளாதாரம், வீடு வண்டி வாகனங்கள், இந்த ஒரு அந்தஸ்து, புற வாழ்க்கை அந்தஸ்து, இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகளையும் கொடுக்கறதோடு சேர்த்து எட்டாம் பாவத்தையும் இயக்குகிறது. இது எல்லாமே கிடைக்கும் பிறபாவங்கள் வழியாக. இதுதான் தன்பாவ விளைவு, பிறபாவ விளைவுன்னு சொல்கிறோம். பொதுவாக அதிகமாக ஒரு இரட்டைப்படை பாவங்கள் இருக்கிற பிளானட் வந்து எந்த பிளானட்டுக்குமே எந்த பாவங்களுக்குமே அதாவது பிரபாவ விளைவுகளுக்குமே வரலன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எந்த பிளானட்டும் இதனுடைய ஸ்டார் சப்பில் அந்த பாவங்களை இயக்கலைன்னா அதிகபட்சமாக அவங்க அகம் சார்ந்த பாவமாக போயிடும். ஆனால் இந்த ஜாதகத்தில் பொதுவாக தன்பாவ விளைவு எல்லாமே ஒற்றைப்படை பாவங்களாகவே இருக்குது. புதன் தான் சொந்த சப்பில் இருக்குது, சப்லாடில் ஒன்று மூணு ஏழு ஒம்பது. ராகு புதனையே தொடர்பு கொள்றதுனால எல்லாமே ஒற்றைப்படை பாவங்கள். அப்படின்னா இந்த ஜாதகருக்கு பொருளாதாரமே கிடைக்காதான்னா ஒவ்வொரு தசையிலையும் ஒன்பது புத்தி, ஒம்பது புத்தியிலையும் ஒம்பது அந்தரம் வருது. இது எல்லாமே நான்கு நான்கு புத்திகள், நான்கு அந்தரங்கள், நான்கு சூட்சுமங்கள் இரட்டைப்படை பாவங்களையே இருக்கக்கூடிய புத்திகளாக திரும்ப திரும்ப வரதுனால, அதாவது அதிகபட்சமாக இரட்டைப்படை பாவங்கள் இருக்கக்கூடிய பிளானட்டை தொடர்பு கொண்டிருக்குது. அதாவது ராகுவை தொடர்பு கொண்டிருக்கிறதுனால இவருக்கு வந்து ஒரு அகம் சார்ந்த ஜாதகம்னு இதை சொல்ல முடியாது. ஸோ நல்ல பொருளாதாரம், ஆனால் அவருடைய எண்ணங்கள், அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் பன்னிரெண்டு பாவங்கள் கொடுக்கறது. அது வந்து இவருக்கு வந்து அகம் சார்ந்ததாக தான் இருக்கும். பொருளாதார சிந்தனைகள் இருக்காது. எப்போதுமே ஒரு அகம் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். அந்த மாதிரி அகம் சார்ந்ததாக தான் இருந்தால் கூட அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகளோ புத்திகளோ அந்தரங்களோ அவருக்கு பொருளாதாரத்தை கொடுத்துரும். ஏன்னா பிறபாவங்கள் வழியாக இந்த ரெண்டு நாலு எட்டு பத்து இயங்குகிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்போ தன்பாவ விளைவு, பிரபாவ விளைவுகள் அப்படிங்கிறதுல ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நன்றி, வணக்கம்.